நேயர்கள் அனைவருக்கும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 தொடரிலிருந்து விலகுகிறேனோ உண்மை உடைத்த ராஜி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 தொடரிலிருந்து நடிகை சாலினி விலகுவதாக சமூக வலைத்தளங்களில் தகவல்கள் பரவிய நிலையில் இதற்கு நடிகை சாலினி விளக்கம் அளித்துள்ளார். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 தொடரிலிருந்து தான் விலகவில்லை என்றும் சமூக வலைத்தளங்களில் பரவும் தகவல் அடிப்படை உண்மையற்றது எனவும் குறிப்பிட்டுள்ளார். விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பாகி வரும் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 தொடரில் ராஜி பாத்திரத்தில் நடித்து வருபவர் நடிகை சாலினி. பாண்டியன் ஸ்டோர்ஸ் தொடரின் முதல் பாகத்துக்கு கிடைத்த வெற்றியை தொடர்ந்து இரண்டாவது பாகம் ஒளிபரப்பாகி வருகிறது. முதல் பாகம் அண்ணன் தம்பி பாசத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்டது. தற்போது இரண்டாவது பாகம் அப்பா மகன்களின் பிணைப்பை மையப்படுத்தி எடுக்கப்பட்டு வருகிறது. இதில் 3 மகன்களுக்கு திருமணம் செய்து வைத்து அவர்களுக்கு வரும் மருமகள் மூலம் திரைக்கதை அமைக்கப்பட்டுள்ள இதில் இளைய மருமகளாக நடிப்பவர் ராஜி. விஜய் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான கதாநாயகி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு தனது நடிப்பு திறமையை வெளிப்படுத்தி வெற்றி பெற்றவர் சாலினி. அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று வெற்றி பெற்றதால் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 தொடரில் நடிக்கும் வாய்ப்பை பெற்றார். சிறந்த நடன கலைஞரான சாலினி அடிக்கடி சமூக வலைத்தளங்களில் தனது நடன வீடியோக்களை பதிவிடுவது வழக்கம். சமூக வலைத்தளங்களில் சுறுசுறுப்பாக இயங்கக்கூடியவர். இதனிடையே பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 தொடரிலிருந்து நடிகை சாலினி விலகுவதாக சமூக வலைத்தளங்களில் தகவல்கள் பரவுகின்றன. இந்நிலையில் இது குறித்து நடிகை சாலினி விளக்கம் அளித்துள்ளார். இது தொடர்பாக சமூக வலைத்தள பக்கத்தில் பதிவிட்டுள்ள நடிகை சாலினி, ரசிக குடும்பத்தாருக்கு வணக்கம். பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 தொடரிலிருந்து நான் விலகியதாக சமூக வலைத்தளங்களில் வதந்தி பரவி வருகிறது. இது முழுக்க முழுக்க பொய்யான தகவல். இதனை பொருட்படுத்த வேண்டாம். நான் என்றுமே ராஜியாகவே தொடர்வேன் என பதிவிட்டுள்ளார். விஜய் டிவியின் பாண்டியன் ஸ்டோர்ஸ் 2 சீரியலின் இன்றைய எபிசோட் மட்டுமில்லாமல் அடுத்தடுத்த எபிசோடுகளுக்கான பிரேமாவும் மிகச் சிறப்பாக அமைந்திருந்தது. இன்றைய எபிசோடில் தன்னுடைய அண்ணன் குமரன் முன்னதாக சரவணன் திருமணத்தில் தன்னையும் மீனாவையும் கடத்தியது குறித்து ராஜி இரு குடும்பத்தினர் முன்னிலையிலும் போட்டு உடைக்கிறார். இந்த விஷயத்தை இத்தனை நாட்களாக மீனா மற்றும் ராஜி இருவரும் மறைத்து வந்த நிலையில் ராஜி தற்போது விஷயத்தை வெளிப்படுத்திய நிலையில் இரு குடும்பத்தினருக்கும் இடையில் மிகப்பெரிய அளவில் பிரச்சினை ஏற்படுகிறது. இதனிடையே அடுத்ததாக வெளியாகியுள்ள பிரேமாவில் பாண்டியன் 50வது பிறந்த நாள் கொண்டாட்டங்கள் குறித்த காட்சிகள் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறாக பாண்டியன் ஸ்டோர் சீரியலின் சுவாரஸ்யமான கதைப்பகுதி செல்கிறது. இனி சுவாரஸ்யம் உங்களை காத்திருக்கிறது. மீண்டும் சந்திப்போம்.